சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய ரமலானின் முதல் ஜும்ஆவிலே நாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அடைந்து கொள்வதற்கான பாக்கியத்தை நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நோன்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற ஒரு செய்தி. நோன்பை பற்றி நிறைய செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். நோன்பை பற்றிய நிறைய செய்திகளை நாம் அறிஞர்களின் வாயிலாக, புத்தகங்களின் வாயிலாக நாம் நிறைய என்ன செய்கிறோம்னு சொன்னால் அந்த செய்திகளை கேட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த நோன்பை பற்றி சொல்லுகிற ஒரு செய்தியை பாருங்கள். மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே இருக்கிற பொழுது ஒரு நாள் ஒருவர் நோன்பு வைக்கிறார். அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறார். நோன்பு என்ன அல்லாஹுக்காக வேண்டிதானே. நோன்பு மட்டுமல்ல, நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹுக்காக வேண்டிதான். இப்போ ஒருத்தர் நோன்பு வைக்கிறார். அப்படி நோன்பு வைக்கிறவர் அல்லாஹ்வுடைய பாதையிலேயும் இருக்கிறார். அப்படி ஒருவர் நோன்பு வைப்பார் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி. நரகம்னு ஒன்று இருக்குல்ல, நரகத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான் இல்ல, அந்த நரகத்திற்கும் இந்த நோன்பு வைத்த இவருக்கும் இடையிலே ஒரு அகல் ஒன்றை என்ன செய்யறான்னு சொன்னா, அகல் ஒன்றை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அகல்னா நமக்கு தெரியும், பெரிய ஆழமான அகலமான குழி, அதை தாண்டி வர முடியாது. நமக்கெல்லாம் கூட ஹந்தக் யுத்தம் சொல்லிட்டு ஒரு யுத்தம் நமக்கெல்லாம் நபிசுல்லாசனுடைய காலத்தில் நடந்த அந்த யுத்தம்லாம் நமக்கு தெரியும். மதீனாவை சுற்றி என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அகல் தோண்டி எதிரிகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து அந்த போரிலே சேதாரங்களையும் தடுத்தார்கள் அப்படிங்கிறது அந்த அகல் யுத்தத்தை பற்றி நாம் அறிந்திருப்போம். அந்த ஹந்தக்ங்கிற வார்த்தைக்கு அகல் என்று பொருள். அகல்னு சொன்னா ஆழமான குழி, அகலமானதாகவும் இருக்கும். ஒரு குதிரை மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை கூட வந்து தாண்ட முடியாத அளவிற்கு அந்த அகல் இருக்கும். நம்ம கூட பார்த்துருப்போம், நம்ம தமிழகத்தில், இந்தியாவில் கூட முன்னால் உள்ள மன்னர்கள்லாம் கோட்டையை சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், மதில் சுவர் எழுப்புனது மட்டும் இல்லாமல் அகழ் தோண்டி வச்சிருப்பாங்க. யாரும் எதிரிகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் உள்ள வந்துடக்கூடாது, நம்மை தாக்கி விடக்கூடாதுன்னு சொன்னோம்னா பெரிய அகழ் தோண்டி வைத்திருப்பதை எல்லாம் நாம் என்ன செய்வோம்னு சொன்னா இன்றும் கூட சில இடங்களிலே நாம் பார்க்க முடியும். இப்போ அல்லாஹ் குரான் அல்லாஹ் அந்த நோன்பாளிக்கு என்ன கொடுக்கிறான் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மன்சாம யோமுன் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுடைய பாதையிலே ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால் ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி, நரகத்திற்கும் அவருக்கும் இடையிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் ஹந்தகன், ஒரு அகலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த அகழ் என்பது நாம வெட்டி வச்சிருக்கிற மாதிரியான அகல் அல்ல. கமா பைனஸ் சமாஇ வல் அருதி, இந்த பூமிக்கும் வானத்திற்குமான இடைவெளி எவ்வளவோ, இந்த பூமிக்கும் வானத்திற்குமான இடைவெளி எவ்வளவோ அவ்வளவு பெரிய அகலை நீள அகலத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை என்ன செஞ்சான்னு சொன்னா ஏற்படுத்தி விடுகின்றான். நரகம் இருக்கிற தூரத்திற்கும் இந்த மனிதனுக்குமான தூரத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவ்வளவு தூரத்திற்கு அதை விரிவுபடுத்தி நரகத்தினுடைய அந்த சுவடு இவன் மீது பட்டுவிடாத அளவிற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்று சொல்லி நோன்பை பற்றிய மகிமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸை அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போல இன்னொரு வார்த்தையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நோன்பை பற்றி சொல்லுகிற பொழுது இப்படி சொன்னாங்க, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒருவர் ஒரு நாள் நோன்பு நோக்கிறார். அப்படி நோன்பு நோற்றார்னு சொன்னா புஇதத் மின்ஹு நார், நரகம் அவருக்கு தூரமாக்கப்படுகிறது, அவரை விட்டும் நரகம் தூரமாக்கப்படுகிறது. எவ்வளவு தூரம் என்று சொன்னால் மிஅத்த ஆமின், 100 ஆண்டுகள். ஒருத்தர் தொடர்ந்து பயணம் போறார். இப்போ உள்ள வாகனம் நடுநிலையான ஒரு வாகனத்தை வச்சுக்கிங்களேன், நம்முடைய டூ வீலரையே வச்சுக்கிங்க, பெரிய ஃப்ளைட்டு வேண்டாம், ராக்கெட்டு வேண்டாம், நம்முடைய டூ வீலரை வச்சுக்கிங்க. அதிகபட்சமாக நம்ம எவ்வளோ ஸ்பீடு போவாங்க? நார்மலாக போனோம்னு சொன்னால் ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போவோமா? 100 ஆண்டு ஒருவர் தொடர்ந்து அந்த வாகனத்திலே பயணித்தால் எவ்வளவு தூரத்தை கடப்பாரோ நம்மளால் கணக்கு போட்டு பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அந்த ஒரு நாள் நோன்பு நோற்றதற்காக வேண்டி அல்லாஹ் நரகத்தை அவரிடத்திலிருந்து மிக தூரமாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விடுகின்றான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நோன்பின் அந்த மகிமையை, அதற்கான கூலியை சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்ப்போம். இன்னும் அல்லாஹ்வுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவதாக சொன்னாங்க, நானே கூலியாகி விடுகின்றேன். நம்ம இந்த செய்தியை நம்ம திரும்ப திரும்ப நம்ம கேட்டிருப்போம். நானே கூலியாகி விடுகின்றேன் என்று சொல்லுகிற அந்த செய்திகள் எல்லாம் நாம் கேட்ட செய்தி தான். அதே போல பாருங்க, இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, ஹஸ்ரத் அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த தோழர் அறிவிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நான் ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல போய், யா ரசூலல்லாஹ், நல்ல ஒரு அமல், நல்ல ஒரு சிறந்த ஒரு அமலை, ஒரு பயனுள்ள அமலை, ஒரு செயலை எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் அதன் மூலமா நான் சொர்க்கத்துக்கு போகணும், அப்படி ஒரு அமலை சொல்லிக் கொடுங்க என்று என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஹஸ்ரத் அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னா கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செய்திகளை சொல்லிக்கிட்டே வரும்பொழுது ஒரு செய்தியை சொல்றாங்க, அலைக்க பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நோன்பை என்ன செய்யுங்க, நீங்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா ஃபஇன்னஹு லா அதுல லஹு, அதற்கு நிகரே கிடையாது. அதற்கு கொடுக்கப்படுகிற கூலி மாறி வேற எந்த அமலுக்கும் கூலி கொடுக்கப்படுவதில்லை. நோன்புக்கு அவ்வளவு கூலி கொடுக்கப்படுகிறது. எனவே நீங்கள் அலைக்க பிஸ்ஸௌம், நோன்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த தோழருக்கு சொன்ன செய்தியை பார்க்கிறோம். ஆக நோன்பு என்பது அவ்வளவு பிரதானமான ஒன்று என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம் ஒரு நோன்பை கூட நாம் கண்டிப்பாக விட்டுவிட மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இந்த ரமலான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நாள் என்னுடைய உடல்நிலையில கொஞ்சம் ஒரு மாதிரியான நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ மனசுக்குள்ள ஓடியது என்னன்னு சொன்னா, இந்த ஆண்டு நாம் நோன்பு நோற்காமல் விட்டு விடுவோமா, ரப்பே என்னை ரமலானை அடையச் செய். ரமலானை அடைந்தது மட்டுமல்ல, நோன்பையும் வைக்கிற பாக்கியத்தை, அந்த தாக்கத்தை, அந்த சக்தியை உடலிலே கொடுத்து விடு என்று சொல்லி ரப்பிடத்திலே நான் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய பெருமைக்காக நான் சொல்லல. காரணம் என்னன்னு சொன்னா, நோன்புக்கான கூலி, நோன்புக்கான மகிமை அவ்வளவு இருக்கிறது. வல்ல ரஹ்மான் என்னை அந்த பலகீனத்திலிருந்து அல்லாஹ் மீட்டெடுத்து நோன்பு வைக்கிற அளவிற்கான சக்தியை கொடுத்திருக்கிறான் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் இங்கே நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நோன்பு எவ்வளவு, நோன்பு அவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதனாலதான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை ஏற்பாடு பண்றோம். ஒரு செய்தி பாருங்க, அல்லாஹ் ஒரு மலக்கை ஏற்பாடு செய்கிறான். இரவு நேரத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, பூமிக்கு அருகாமையிலே வந்து ஒவ்வொரு இரவிலேயும் இந்த மாதத்தினுடைய ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவிலேயும் என்ன செய்கிறாருன்னு சொன்னா இந்த பூமிக்கு வருகை தருகிறார். இந்த பூமிக்கு வருகை தந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னா, நலவை தேடக்கூடியவர்களே, நம்ம எப்பங்க தராவீஹ் தொழுகிறோம்? ரமலான்ல தராவீஹ் தொழுகிறோம், தஹஜ்ஜத்தை தொழுகிறோம், சஹ்ரு செய்கிறோம், இன்னும் நிறைய குர்ஆன் திலாவத்து செய்கின்றோம், நிறைய செய்கிறோமா இல்லையா? அந்த அழைப்பாளர் சொல்லுகிறார், நலவை தேடக்கூடியவர்களே, இதோ அதற்கான மாதம் இப்பொழுது வந்துவிட்டது. நீங்க நலவை நிறைய தேடணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதற்கான மாதம் இப்பொழுது வந்துவிட்டது, நீங்கள் தயாராகுங்கள். நலவை தேடுவதற்கு, நலவை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள் சொல்லிட்டு இப்ப இந்த அழைப்பாளர் சொல்றார், மேலும் அந்த அந்த அதற்கான அந்த மாதம் வந்திருக்கிறது. எனவே தீமை செய்யக்கூடியவர்களே, தீமை செய்யக்கூடியவர்களே, தீமையை விட்டு விடுங்கள். யாராவது தீமை, நான் மதுவுக்கு அடிமை, மதுவை விட்டு விடுங்கள். நான் இன்ன இன்ன பழக்கத்திற்கு நான் அடிமை, இன்ன இன்னென்ன பாவத்திற்கு நான் அடிமையாகி போயிருக்கிறேன் என்று சொன்னால் அந்த தீமைகளை எல்லாம் நீங்கள் விட்டு விடுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த மாதம் அற்புத மாதம், அல்லாஹ் நானே கூலி என்று சொல்லுகிற அளவிற்கான மிகப்பெரிய சங்கையான ஒரு மாதம். எனவே தீமையை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று சொல்லி அந்த அழைப்பாளர் சொல்லிக்கொண்டே இருக்கிறாராம். அதோடு இல்ல, இன்னும் சொல்றாரு, அன்பிற்கினியவர்களே, முன்னோக்கி வாருங்கள், நலவை தேடக்கூடியவர்கள் முன்னோக்கி வாருங்கள், முன்னால வாங்க, நகர்ந்து வாங்க, அப்படியே அப்படியே என்ன செய்யாதீங்க, மற்ற மாதங்களில் இருப்பதை போன்ற இந்த மாதத்திலேயும் நீங்கள் இருந்து விட வேண்டாம், முன்னோக்கி வாருங்கள், வந்து நல் அமல்களை நிறைய செய்யுங்கள் என்று சொல்லி அந்த அழைப்பாளர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்னு மாஜாவிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக நாம் இந்த ரமலான் மாதத்தை, அதில் கிடைக்கிற அந்த நன்மைகளை நாம் இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே எதிர்பார்க்கிற சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. பாருங்க, இன்னைக்கு உலகத்துல நிறைய என்னன்னு சொன்னா, நிறைய அமல் செஞ்சுட்டா, நிறைய கொஞ்சம் தொழுதுட்டா, நிறைய நோன்பு வச்சுட்டா, நிறைய அமல் குர்ஆன் திலாவத்து ஓதிட்டா உள்ளுக்குள்ள நமக்கே ஒரு விதமான கர்வம் வர ஆரம்பித்து விடுகிறது. அதனால மார்க்கம் சொல்லுகிறது, உனக்கு அறவே அது வந்து விடக்கூடாது, உனக்கு அது என்ன செய்யக்கூடாது, அது அறவே உன்னிடத்திலே வந்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களும் அதே போன்று அல்லாஹும் நிறைய இது பற்றிய செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தனது திருமறையிலே 57வது அத்தியாயத்திலே 23வது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க.
லி கைலா தஅசு அலா மா ஃபாத்தகும், உங்களை விட்டு எது தவறி போனதோ, கடந்த காலம் நான் தொழவில்லை, கடந்த காலம் நான் நோன்பு வைக்கவில்லை, கடந்த காலம் நான் சதக்காக்களை செய்யவில்லை, கடந்த காலம் நான் நல்ல விஷயங்களிலே ஈடுபடவில்லை, இது தவறி போனது, இது நம்மை விட்டு, ஏன்னா காலம் முடிஞ்சு போச்சு. என்னுடைய காலத்திலே, என்னுடைய 50 ஆண்டு 60 ஆண்டு காலத்திலே என்னுடைய வயதுக்கு முன்னால் சென்ற அந்த விஷயம் எல்லாம் தவறி போனது. அந்த தவறி போனது ஒன்றின் மீது நீங்கள் துக்கப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பற்றிய கவலையை விட்டுவிட்டு இப்பொழுது நீங்கள் என்ன நிமிடத்திலே இருக்கிறீர்களோ, இன்னும் உங்களுக்கு பாக்கி கையிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இனி வரக்கூடிய காலங்களிலே நான் அமல்களை சரியாக ஆற்றுவேன், செய்யுவேன் என்ற நம்பிக்கையோடு என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்கள் செய்யுங்கள். அதே போல சொல்றான், வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், இதற்கு முன்னாடி நீங்க நான் நிறைய தொழுதுட்டேன்ப்பா, நான் நிறைய நோன்பு வச்சுட்டேன், நான் நிறைய சதக்காக்களை கொடுத்திருக்கிறேன், வலா தஃப்ரஹு அப்படி நினைச்சுக்கிட்டு நீங்க மகிழ்ச்சி அடைய வேண்டாம். நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டும் மகிழ்ச்சி அடைந்து விடவும் வேண்டாம். தப்பி போனதை விட்டதை பற்றி கவலையும் பட வேண்டாம். செய்ததை நினைத்து நீங்கள் அகங்காரமும் கொண்டு விட வேண்டாம். நான் நிறைய செஞ்சிட்டேன்பா, இனி செய்ய வேண்டாம், இவ்வளவு செஞ்சா போதும் அப்படிங்கிற இடத்துக்கும் நீங்க வந்துவிட வேண்டாம் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான், வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். ஏன்னா கர்வம், நான் அவ்வளவு செய்தேன், நான் இவ்வளவு செய்தேன், நான் இந்த தஹஜத்தை தொழுதேன், நான் மாதா மாதம் இத்துணை நோன்புகளை வைத்தேன் என்று உங்களுக்குள்ளேயே அந்த கர்வம், அந்த அகம், அந்த அகம்பாவம் வந்துவிடும் என்று சொன்னால், அந்த தற்பெருமை உங்களுக்கு வந்துவிடும் என்று சொன்னால் அல்லாஹ் அதை நேசிப்பதில்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த ஆயத்துல நாம பார்க்க வேண்டிய செய்தி, இப்பொழுது நாம் ஜீவித்திருக்கிறோம், இப்பொழுது அல்லாஹ் எனக்கு ஜீவியத்தை கொடுத்திருக்கிறான், கடந்த காலம் எப்படியோ போய்விட்டது, ரப்பே என்னை மன்னித்து விடுறா அல்லாஹ், நான் செய்த பாவங்களை மன்னி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்துவிட்டு இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய அது ஒரு நொடியாக இருக்கட்டும், ஒரு நிமிடமாக இருக்கட்டும், ஒரு மணி நேரமாக இருக்கட்டும், ஒரு நாளாக இருக்கட்டும், இல்ல சில வருடங்களாக இருக்கட்டும், ரப்பே எனக்கு எதை நீ மீதி வைத்திருக்கிறாயோ அந்த ஆயுளை உன்னோடு உன்னுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நிலைக்கு என்னை நீ வைப்பாயாக என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும் என்பதும், அதே போல கடந்த காலங்களிலே நான் செய்த அந்த அமல்களை கொண்டு நான் பெருமையும் பட்டுவிடக் கூடாது என்று சொன்னால் என்னுடைய இறுதி நிலை என்னவாக இருக்குமோ என்று எனக்கு தெரியாது என்ற அந்த மனோநிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல 2வது அத்தியாயம் 148வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தி சொல்றான் பாருங்க. வலி குல்லி விஜஹத்தும் முவல்லிஹா, வலி குல்லி விஜஹத்தும் முவல்லிஹா.
ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு உண்டு. உலகத்துல நம்ம வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருப்போம். சொல்லிட்டு சொல்றான் அல்லாஹ், ஃபஸ்தபிகுல் ஹைராத், உங்களது இலக்கு எப்படி இருக்கணும்னு சொன்னா நன்மையின் பக்கம் விரைந்து போகக்கூடிய இலக்காக இருக்க வேண்டும். நீங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இலக்கு வச்சிருப்பீங்க. அந்த இலக்கு எப்படி இருக்கணும்னு சொன்னா, எதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து உங்களது இலக்கை அடையக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களது இலக்கை நன்மைக்குரியதாக நீங்கள் ஆக்கிக்கொண்டு பயணப்படுங்கள் என்று சொல்லி ரப்பு இந்த வசனத்திலே சொல்லி தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு அல்லாஹு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ. நீங்க எங்க இருந்தாலும் சரி, எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்தாலும் சரி, அந்த நோக்கு நலவானதா, அந்த இலக்கு நல்லதா கெட்டதா எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாம் ஒரு நாள் ஒன்று கூட்டப்படுவீர்கள். ஒரு நாள் நீங்க ஐனமா தகூனு, நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ, உங்களை எல்லாம் ஒன்று கூட்டுவான் அல்லாஹ் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு உங்களது இலக்கை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களது இலக்கை நலவின் பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்துல சொல்லி தருகிறான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். நீங்க நினைக்கலாம், நான் கடல் கடந்து இருக்கிறேன், நான் கடல் கடந்து இருக்கிறேனே, என்னை எப்படி அல்லாஹ் இங்கே கொண்டு வந்து சேர்ப்பான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அல்லாஹ் நாடிவிட்டால் எங்கேயும் எப்படியும் நிமிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வல்லமை பெற்றவனாக இருக்கிறான் என்பதை இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஒரு வரலாற்று நிகழ்வு பாருங்க. அகம் கூடாது, அகம் கூடாது என்பதற்கான ஒரு வரலாற்று நிகழ்வு ஒண்ணு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அப்படி இருக்கிறாங்க, ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இருக்கிற நேரத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்க வருகை தருகிறார்கள். நான் சொல்ற இந்த ஹதீஸ ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா சில செய்திகளை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்களுக்கு அந்த செய்தியை சொல்றாங்க. ஒரு வியப்பான ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எனக்கு சொல்லி தந்துட்டு போனாங்க அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், என்ன வியப்பானது, என்ன ஆச்சரியமான செய்தி சொல்லுங்களே என்று கேட்கிற பொழுது, நான்கு புறமும் கடல், நாலு புறமும் கடல், நடுவிலே ஒரு மலைப்பாங்கான பகுதி, மலைப்பாங்கான ஒரு பகுதி, பாறைகள் நிறைந்திருக்கிறது, மலைப்பாங்கான பகுதி. அந்த இடத்திலே ஒருவர் என்ன செய்றாருன்னு சொன்னா இபாதத்திலே இருக்கிறார். எவ்வளவு ஆண்டு? 500 ஆண்டுகள் இபாதத்திலே இருக்கிறார்.
வெறும் இபாதத்து மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ் அங்க ஒரு ஏற்பாட்டை பண்றான். சுத்தி கடல், அவர் குடிப்பதற்கு மதுரமான ஒரு நீரோடையை அந்த மலைப்பாங்கான இடத்துல கீழே என்ன செய்யறான்னு சொன்னா ஒளித்தோட செய்கின்றான். தினமும் கீழே வருவாரு, அந்த நீரோடையிலே தண்ணீர் பருகுவார், அருந்துவார். அதே போல அங்க இருக்கக்கூடிய ஒரு பாறையிலே மாதுளம் பழம் ஒரு மரத்தை அல்லாஹ் உருவாக்குகிறான். அதிலே மாதுளம் கனிகளை உருவாக்குகிறான். அதை அவர் பறித்து சாப்பிடுகிறார். இதை உணவாக வைத்துக் கொண்டு 500 ஆண்டுகள் என்ன செய்கிறார் சொன்னா அந்த குன்றின் மீது நான்கு புறமும் கடல் சூழ்ந்து இருக்கிற அந்த மலை குன்றின் மீது இபாதத் செய்கிறார். இப்ப கடைசியா அவர் ஒரு துஆ செய்கிறார். தனக்கு மரணம் வந்து விடுமோ என்று நினைக்கிற பொழுது ஒரு துஆவை செய்கிறார். ரப்பே, நான் சஜிதாவில் இருக்கிற நிலையிலேயே எனக்கு மரணத்தை கொடுத்து விடு. சஜிதாவில் இருக்கிற நிலையிலேயே எனக்கு மரணத்தை கொடுத்து விடு. சஜிதாவில் இருக்கிற நிலையில் அவருக்கு மரணத்தை கொடுக்கப்பட்டது. இன்னும் சொன்னார், நான் சஜிதா இருக்கிற நிலையிலேயே இந்த உடலோடு நான் எழுப்பப்பட வேண்டும். இப்ப எந்த உடலை கொடுத்திருக்கிறியோ அந்த உடல் நான் சஜிதாவில் இருப்பேன், எனக்கு மரணம் வரணும், அந்த உடலோடு நான் திருப்பி எழுப்பப்படணும் என்று ரப்பிடத்திலே கேட்க அது நிகழ்த்தப்படுகிறது. மரணம் அவருக்கு சஜிதாவிலேயே கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப அல்லாஹ் கூப்பிட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, அவரை கூப்பிட்டு வாங்க, இங்க எழுப்பி கூப்பிட்டு வாங்க. கூப்பிட்டு கொண்டு வந்தார். சொர்க்கத்துக்கு நீங்க போங்க, என்னுடைய அருளால், அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அருளால் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம் என்று சொல்லுகிற பொழுது அந்த அடியார் கேட்கிறார், ரப்பே, நான் 500 வருஷம் இபாதத் பண்ணிருக்கேன், 500 வருஷம் நானு இபாதத் செஞ்சிருக்கேன், அந்த 500 வருஷம் இபாதத்தை பற்றி நீ சொல்லாம உன்னுடைய அருளை கொண்டு சொர்க்கத்துக்கு போன்னு சொல்றீங்க, அப்ப நான் வணங்கினதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு செய்யறான்னு சொன்னா திருப்பி ஒரு கேள்வியை ரப்பிடத்திலே கேட்கிறார். உனக்கு என்ன அகம் வந்து விட்டதா? 500 வருடங்கள் நீ வணங்கியது உனக்கு அகம்பாவத்தை ஏற்படுத்துகிறது. மலக்குகளை கூப்பிடுறான், இவரை இழுத்து கொண்டு போய் நரகத்திலே தள்ளுங்கள், இழுத்து கொண்டு போய் நரகத்திலே தள்ளுங்கள். இழுத்துக்கிட்டே நரகத்துக்கு போறாங்க. போகும்போது அவர் அலறுகிறார், கத்துகிறார், ரப்பே ரப்பே, நான் 500 வருஷம் இபாதத் செஞ்சதெல்லாம் நான் மறந்துட்டேன் ரப்பே, உன்னுடைய அருள் இல்லைன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு நான் செல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்டேன். எனவே ரப்பே என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடுறார் ரப்பே, நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்துடுறார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா அலறுகிறார். அல்லாஹ் திருப்பி மலக்குகளுக்கு உத்தரவு போடுறான். மலக்குகளுக்கு உத்தரவு போட்டு அவரை திருப்பி என்ன செய்யறான்னு சொன்னா கொண்டு வந்து நிறுத்தி சில கேள்விகளை கேட்கிறான். நீ 500 வருஷம் நீ இபாதத் செஞ்சேன்னு சொல்லி சொல்றல்ல, என்னுடைய ரஹமத்தை பற்றி நீ நினைக்கவில்லை, நினைக்கவே இல்லையே. நான் கொடுத்த சில கேள்விகளை கேட்கிறேன், அதை பற்றி நீ எனக்கு சொல்லு. யா அபதி மன் ஹலகக வலம் தக்கு ஷையா, யா அபதி மன் ஹலகக வலம் தக்கு ஷையா, நீ ஒன்றுமே இல்லாமல் இருந்தாய். முன்னாடி 500 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பொருளாக இருந்தாய்? ஒரு பொருளாகவும் இல்லை. அதற்கு பிறகு உன்னுடைய தகப்பனின் முதுகந்தண்டிலே கொடுக்கப்பட்ட அந்த விந்து துளியினால் நீ உருவாக்கப்பட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை படைத்தது யார் என்று உனக்கு தெரியுமா?
உன்னை படைத்தது யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் சொல்றார், அந்த ரப்பி அந்த யா ரப்பி, நீதாண்டா ரப்பு என்ன படைச்ச, நீதான் என்ன படைச்ச, நீதான் என்னை ஒண்ணுமில்லாம இருந்த என்ன நீதாண்டா ரப்பே என்னை படைத்தாய். அல்லாஹ் திருப்பி கேட்கிறான், 500 ஆண்டுகள் நீ வணங்குவதற்கு அந்த 500 ஆண்டு என்ற அந்த ஆண்டு அளவையும் நீட்டி கொடுத்து உனக்கு ஆற்றலையும் கொடுத்து உன்னை வணங்க வைத்தது யார்? ரப்பே அந்த யா ரப்பி, நீதாண்டா ரப்பு என்ன வணங்க வச்ச, நீதான் என்ன வணங்க வைத்தாய். இந்த கடல் சூழ்ந்திருக்கிற கடல் உப்பு கரிக்கின்ற நீர், அந்த இடத்திலே உனக்கு மதுரமான ஒரு நீரோடையை உற்பத்தி செய்து கொடுத்தது யார்? மாதுளம் பழத்தை உனக்கு உணவாக உருவாக்கி கொடுத்தது யார்? அதுவும் பாறையிலே முளைக்க செய்தது யார் என்று சொல்லி ரப்பு அந்த 500 ஆண்டு கால இபாதத் செஞ்ச அந்த அடியாரை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்றாரு, அந்த யா ரப்பி, அந்த யா ரப்பி, அந்த யா ரப்பி, நீதாண்டா அல்லாஹ், நீதாண்டா நான் சொன்னா அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து போகிறார். கடைசியா இப்பொழுது உன்னுடைய ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது யார் என்று நீ யோசித்து பார்க்கவில்லையா? நீ சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்றெல்லாம் நீ ஆசைப்படுகிறாய் அல்லவா? அதை நிறைவேற்றி தரக்கூடிய யார்? உன்னுடைய அமலா? நீ செய்த சஜிதாவா? நீ வைத்த நோன்பா? நீ ஓதிய திலாவத்தா? இல்லையே, என்னுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அங்கே உள்ளே செல்ல முடியும் என்பதை நீ விளங்கவில்லையா? விளங்கிக் கொண்டேன் ரப்பே, நீதான் ரப்பே, நீதான், உன்னுடைய அருள் தான் என்னை கொண்டு போய் சொர்க்கத்திலே சேர்க்கும் என்று சொல்லி அந்த அடியார் சொன்னதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே இந்த வரலாற்று நிகழ்வு என்று சொன்னதை சஹாபாக்களிடத்திலே சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, ஓர் இறை நம்பிக்கையாளனை பொறுத்தவரையிலே அவனுடைய வாழ்வில் அல்லாஹுடைய அருள் என்பது மிக அவசியமான ஒன்று. அல்லாஹுடைய அருள்தான் ஆளுமை செய்கிறது என்பதை நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அருள் இல்லைன்னா நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை. அல்லாஹுடைய அருள் இல்லைன்னு சொன்னா நம்மிடத்திலே எதுவுமே இல்லை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈர் உலகிலேயும் அல்லாஹுடைய அருள் அவனை சூழ்ந்திருக்க வேண்டும், நம்மை சூழ்ந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் மட்டுமில்லை, நாளை மறுமையிலும் கூட, கபரிலும் கூட, மஹ்ஷரிலும் கூட, அதற்கடுத்து சிராத்த முஸ்தகீம் பாலம், இன்னும் என்னென்ன மன்சில்கள் இருக்கிறதோ அத்துணை மன்சில்களிலேயும் அல்லாஹுடைய அருள் நம்மை சூழ்ந்து இருக்க வேண்டும். அப்படி சூழ்ந்திருந்தால் மட்டுமே நாம் ஜெயம் பெற முடியும், வெற்றி அடைய முடியும் என்பது நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதற்காக நாம் ஆசைப்பட வேண்டும்.
என்ன செய்யுங்க, வெறும் அமலை மட்டும் செய்யறது இல்லை. கடமை நான் தொழுது விட்டேன், கடமை நான் நோன்பு வைத்து விட்டேன், அல்லாஹ் ஏதோ ஓத சொன்னா நான் ஓதிட்டேன், அப்படி அல்ல. நான் ஆசைப்பட வேண்டும், நான் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளின் மீது, அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது நான் ஆசை வைக்க வேண்டும், அதன் மீது நான் அதை நான் நேசிக்க வேண்டும். அப்போதான் என்ன செய்யும்னு சொன்னா அல்லாஹை பற்றிய அந்த உள்ளார்ந்த அன்பு நம்முடைய உள்ளத்திலே வரும். இல்ல நான் இபாதத் செய்யறேன், நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய உள்ளத்தில் இருக்கும்னு சொன்னா நம்முடைய உள்ளத்திலே வருவது கர்வமும் அகம்பாவும் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் என்பதை தான் நாம் மேற்சொன்ன செய்திகளிலிருந்து பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே பாருங்க, அதே போல அல்லாஹுடைய அருள் இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நமக்கு இல்லை. அல்லாஹுடைய அருள் தான் நமக்கு ஒரு அழகான மனைவி, ஒரு அழகான பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நல்ல அறிவு, நமக்கான உழைப்புக்கான ஒரு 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 என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு ஏற்பாடு, இன்கமுக்கு நமக்கு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள், இதெல்லாம் யாரு செய்றாங்க? ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹுடைய அருள். அதை நம்ம உள்ளத்துல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அமல்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும், அல்லாஹ்விடத்திலே அது அங்கீகரிக்கப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலே ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் எத்தனை இடத்துல பயன்படுத்துறான்னு சொன்னா 54 இடங்களிலே அல்லாஹ் பயன்படுத்துறான். ரஹ்மான், அதே போல ரஹீம் என்கின்ற நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு பொருள் கொண்டிருக்கக்கூடிய ரஹீம் என்ற வார்த்தையை 95 இடங்களிலே அல்லாஹ் அதை பயன்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா பார்க்கிறோம். என்ன அர்த்தங்க, நம்ம என்ன விளங்கிக்கிறோம்னு சொன்னா அந்த ரஹ்மானின் மீது, அந்த ரஹீமின் மீது ரஹமத் என்ற பதத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு வார்த்தைகளை உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு என்னுடைய உள்ளத்திலே நான் அதை பதிவு செய்து கொண்டு என்னுடைய அமலை நான் செய்ய வேண்டும் என்பது நான் புரிந்து கொள்ளுகிற செய்தி. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு செய்தியை சொல்றான், ஒரு வசனம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லகுன்தும் மினல் ஹாசிரீன். ரெண்டாவது அத்தியாயம் 64வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். நீங்கள் எல்லாம் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். அந்த நஷ்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாத்திருக்கிறான், என்னுடைய ரஹமத்தை கொண்டுதான், என்னுடைய கருணையை கொண்டுதான் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லத்தபஉமுஷ் ஷைத்தான இல்லா கலீலா. அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் சிலரை தவிர பெரும்பான்மையானவர்கள் ஷைத்தானைத்தான் நீங்கள் பின்பற்றி இருப்பீர்கள். பெரும்பான்மையானவர்கள் சிலரை தவிர பெரும்பான்மையானவர்கள் ஷைத்தானை தான் நீங்கள் பின்பற்றிருப்பீர்கள் ஷைத்தானிடத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹுடைய ரஹமத்தும் அல்லாஹுடைய கருணையுமாக இருக்கிறது என்று சொல்லி ரப்பு சொல்லித் தருகிற செய்தியை 4வது அத்தியாயத்திலே 83வது வசனத்திலே பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று இன்னொரு வசனத்திலே வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய அந்த அருளும் இல்லை என்று சொன்னால் நீங்க என்ன இருப்பீங்கன்னு சொன்னா அந்த அழிவு உங்களுக்கு நாசமே ஏற்பட்டு போயிருக்கும், உங்களுக்கு அழிவு உண்டாயிருக்கும். நஷ்டவாளிகள் மட்டுமல்ல, ஷைத்தான் பின்பற்றுவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அழிவு நாசம் உங்களுக்கு உண்டாகி இருக்கும். அதிலிருந்து பாதுகாத்தது அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய கருணையும் என்று சொல்லி ரப்பு தன் திருமறையிலே 24வது அத்தியாயத்திலே 10வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நாம் ரமலானுடைய மாதங்களிலே செய்கிற இந்த இபாதத்துகள், நோன்பு நோற்பதாக இருந்தாலும் சரி, இரவு நேர வணக்கங்களாக இருந்தாலும் சரி, குர்ஆன் திலாவத்துகளாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற சதக்காக்களாக இருந்தாலும் சரி, நாம் கொடுக்கிற ஜகாத்துகளாக இருந்தாலும் சரி, இன்னும் இன்ன பிற இன்ன பிற எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, ரப்பே இந்த அமலின் மூலமாக இந்த அமலிலே உன்னுடைய ரஹமத்தையும் உன்னுடைய அருளையும் அதிலே வைத்து என்னை பாதுகாப்பாயாக என்ற பிரார்த்தனையும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். அதே சமயத்திலே ரப்பினுடைய அந்த ரஹமத்தின் மீது நாம் நிராசையாக ஆகிவிடக் கூடாது என்பதையும் நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ளக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் அல்லாஹுடைய அந்த அருள் நாளை மறுமையிலேயும் கிடைக்கட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.